மக்கள் மக்கள் என் பக்கம் மாலை தென்றல் என் பக்கம் சிட்டு குருவிகள் என் பக்கம் செடிகள் கொடிகள் என் பக்கம் ஏழை தமிழர் என் பக்கம் என்றும் தாய் கூலம் என் பக்கம் எட்டு திசையும் என் பக்கம் அடக்கலங்கா கோழை மட்டுமே கத்தி எடுப்பார் வீரன் மட்டும் சத்தியத்தை நம்புவானே ஏழை வர்க்கம்தான் இணைந்து விட்டால் கொடிகளும் கோட்டையும் நொடியினில் மாறிவிடும் கண்ணை கட்டி கொள்ளாதே கண்டதையெல்லாம் நம்பாதே காக்கை குயிலாய் மாறாதே தோழா தாடிகளெல்லாம் தாகூரா மீசைகளெல்லாம் பாரதியா வேஷத்தில் ஏ தோழா